Hi hello friends, welcome back to my YouTube channel. வந்து ஒன்ஸ் வந்து ப்ரொஃபைல் வந்து பார்த்துருப்பீங்க. ப்ரொஃபைல் வந்து பார்த்த மாதிரி சூப்பரான லவ் சாங் ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக க்யூட் அப்படி நீங்கள் வந்து உங்கள் பிக்கை ஆட் பண்ணி வீடியோ வந்து ரொம்ப சிம்பிளாகவும் பெஸ்ட்டாக எப்படி நீங்கள் வந்து எடிட் வந்து பண்ணுற சொல்லி வீடியோவில் வந்து டீட்டெயில் வந்து எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுத்துருப்பேன். வீடியோ வந்து முன்னே ஸ்கிப் பண்ண பார்த்துட்டு இந்த அலைட் மோஷன் ஆப்க்கான லிங்க் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாவோட பயோவில் வந்து இருக்குது. உங்கள்கிட்ட ஆப் இன்ஸ்டா ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணி இன்ஸ்டால் பண்ண ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஒரே உங்கள்கிட்ட ஆப் வந்து இல்லைன்னா நான் கொடுத்த ஆப்க்கான லிங்க் கிளிக் பண்ணி இன்ஸ்டால் பண்ணி ஆப் வந்து ஓப்பன் வந்து ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு கீழே இருக்க ப்ராஜெக்ட் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்கள். அது ஹோம் பட்டனில் இருக்கும். ப்ராஜெக்ட் பட்டன் வந்து கிளிக் பண்ணிவிட்டு இந்த சிங்கிள் ப்ராஜெக்ட் வந்து ஆப் வந்து இம்போர்ட் வந்து பண்ணிங்க. இந்த சிங்கிள் ப்ராஜெக்ட் வேணால் ஒரு தேர்ட்டி ருபீஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ண வந்து பார்த்து டேரெக்டாக ப்ராஜெக்ட் இம்போர்ட் வந்து பண்ணிக்கிட்டிங்கன்னா அன்றைக்கி பே பண்ணிட்டு வாங்கிட்டு இருப்பீங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து ப்ராஜெக்ட் இம்போர்ட் பண்ணிவிட்டு இப்போ நான் சொல்கிற ஸ்டெப் மட்டும் ஃபாலோ பண்ணி வீடியோ வந்து மேக் வந்து பண்ணிங்க. ரொம்ப சிம்பிள் தான். ஃபஸ்ட் நம்ம வந்து பார்த்தா ஒரு டூ ஸ்டெப் வந்து ஃபாலோ வந்து பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தா பிக்குன்னு சொல்லிட்டு ஒரு குரூப் லேயர்லாம் வந்து இருக்கும். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், மேலே ஸ்க்ரோல் பண்ணால் தெரியுமா பிக்கு பிக்குன்னு சொல்லிட்டு ஒரு குரூப் லேயர்லாம் வந்து இருக்கும். இதில் ஒரு மெத்தட்லையும் நெக்ஸ்ட் அப்படியே கீழே பார்த்தோன்னா ஒரு க்ரீன் கலராக சம் லேயர்ஸ்லாம் இருக்கும். அதில் ஒரு மெத்தட்லையும் பிக்கை வந்து ஆட் வந்து பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு இங்கே க்ரீன் கலராக இருக்கல அந்த லேயர் எப்படி பிக் ஆட் பண்ணுறதுன்னு வந்து பார்த்துட்டு நெக்ஸ்ட் அந்த மெத்தட் வந்து பார்த்துக்கலாம். ஓகேங்களா? பேக் வந்துங்க கீழே பாருங்கள், ஒரு க்ரீன் கலர் பசங்க கிளிக் பண்ணுங்கள். பார்த்தா சம் ரேஷியோவில் இருக்கிற பார்த்தா ஃபோர் இஸ்ட் ஃபைவ் ரேஷியோ வந்து சூஸ் வந்து பண்ணிட்டு ஒரு கீழே கிரியேட் ப்ராஜெக்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணி ஒரு ப்ராஜெக்ட் வந்து கிரியேட் வந்து கொடுத்துங்க. ஓகே, நெக்ஸ்ட் கீழே பாருங்கள், ரைட் சைடு வந்து க்ரீன் கலர் பசங்க கிளிக் பண்ணுங்கள். மீடியா ஃபோல்டர் சூஸ் பண்ணிவிட்டு எந்த ஃபோல்டர் வந்து இமேஜ் வந்து சேவ் வந்து பண்ணிச்சுன்னா ஒன்ஸ் அந்த ஃபோல்டர் வந்து சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ணிவிட்டு பிக்கு செலக்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? பிக்கு செலக்ட் பண்ணிட்டு மேலே பாருங்கள், ரைட் சைடில் ப்ளஸ் கிளிக் பண்ணினா பிக் இது மாதிரி வந்து ஆட் வந்து ஆகிடும். ஓகேங்களா? பிக் வந்து ஒரு வேளை அவுட்டரில் வந்து பிளாக் வந்து இருந்துச்சுன்னா அந்த பிளாக்கை ஃபில் பண்ணுறதுக்கு இமேஜை கிளிக் பண்ணிவிட்டு மேலே பாருங்கள் ஒரு த்ரீ இருக்கும் கிளிக் பண்ணிட்டு ஃபிஃப்த்தாக இருக்க ஃபில் கம்பர்சன் ஆப்ஷன் கிளிக் பண்ணி ஃபில் ஸ்க்ரீனை செட் வந்து பண்ணி ஓகே செட் பண்ணிவிட்டு மேலே பாருங்கள் ரைட் சைடில் வேறு கான பட்டன் கிளிக் பண்ணிட்டு தேர்ட் ஒன்றா பார்த்தா கரண்ட் ஃப்ரேம் ஆஸ் பிஎன்ஜின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு எக்ஸ்போர்ட்ன்ற பட்டன் கிளிக் பண்ணி எக்ஸ்போர்ட் வந்து கொடுங்க. ஓகேங்களா? ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் ஆகி முடிஞ்சா இமேஜ் பார்த்தா ஃபோர் ஃபைவ் ரேஷியோ வந்து கிராப் ஆகிடும். நெக்ஸ்ட் இப்போ சேவ் ஆப்ஷன் கிளிக் பண்ணி இமேஜ் வந்து கேலரி வந்து சேவ் வந்து கொடுக்குவாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் இதே மாதிரி நெக்ஸ்ட் இந்த இமேஜ் டெலிட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நம்ம நியூவாக வந்து ஒரு ஒரு பிக்கை வந்து ஆட் பண்ணி ஆட் பண்ணி உங்கள்கிட்ட இருக்கிற எல்லா பிக்கை வந்து ரீசைஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? அதான் ஃபோர் ஃபைவ் ரேஷியோவாக இமேஜை வந்து கன்வெர்ட் பண்ணி எடுத்துகிட்டு நெக்ஸ்ட் இப்போ வந்து ப்ராஜெக்ட் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு இப்போ இங்கே இங்கே ஒரு க்ரீன் கலர் இமேஜ் லேயர் இருக்கா, நெக்ஸ்ட்டு ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா இதே மாதிரி green colour green colour image லேயராக உங்களுக்கு வந்து லைனாகவே உங்களுக்கு வந்து இருக்கும். ஓகேங்களா? இப்போ இந்த இமேஜ் லேயரில் எப்படி பிக் ஆட் பண்ணுறதுனா டேரெக்டாக லேயரை சூஸ் பண்ணுங்கள். கீழே பாருங்கள் கலர் அண்ட் ஃபில்னு சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு இங்கே பார்த்தா நம்பர் போட்டு ஸ்டார்ட் ஃப்ரேம் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு மேலே லெஃப்ட் சைட் டாப்பில் ஃபோல்டர் நம்ம சூஸ் பண்ணிவிட்டு அலைட் மோஷன் ஃபோல்டர் சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ணி கிராப் பண்ண பிக்காக இருக்கும். செலக்ட் பண்ணிட்டு மேலே பாருங்கள் ஒரு ப்ளஸ் ஆகும் கிளிக் பண்ணினா பிக் இது மாதிரி உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக உங்களுக்கு வந்து இது மாதிரி வந்து ஆட் வந்து ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து ஓகே, இங்கே சொன்ன சேம் ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ணி இங்கே இருக்கிற எல்லா லேயர்லையும் பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட் இங்கே ஒரு பிக்கான குரூப் லேயர் இருக்கும், இங்கே ஒரு சர்க்கிளுக்கான லேயராக இருக்கும். நெக்ஸ்ட் இங்கே பார்த்தா வந்து ஒரு ரெக்டாங்கிளுக்கான லேயராக வந்து இருக்கும். ஓகேங்களா? எல்லா இடத்துலையும் ஒரே சேம் ஸ்டெப்பு தான். டேரெக்டாக லேயரை சூஸ் பண்ணுங்கள். கீழே பாருங்கள் எடிட் குரூப் இருக்கும், கிளிக் பண்ணி லேயர் அட்ஜஸ்ட் பண்ணால் இங்கே சர்க்கிள் இருக்கும். அந்த லேயரில் பார்த்தா வந்து ஒரு ரெக்டாங்கிள் வந்து இருக்கும். ஓகேங்களா? ஏதோ ஒன்று மேலே ஒரு லேயர் இருக்கும். ஓகேங்களா? கீழே வந்துட்டு கீழே பாருங்கள் க்ரீன் கலர் ப்ளஸ் அங்கே கிளிக் பண்ணுங்கள். மீடியா ஃபோல்டர் சூஸ் பண்ணிட்டு நீங்கள் ஆட் பண்ண போகிற பிக்கை ஆட் பண்ணிங்க. ஆட் பண்ணிட்டு அந்த பிக் வந்து சர்க்கிளுக்கு எடுத்து வந்தீங்கன்னா இந்த மாதிரி செட் ஆகும். நெக்ஸ்ட் எண்ட் வரையும் போய்ட்டு இமேஜ் யூஸ் பண்ணிவிட்டு இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி எக்ஸ்பேண்ட் பண்ணிங்க. நெக்ஸ்ட் இமேஜ் வந்து ஃப்ரேமில் வந்து அதான் அந்த ரவுண்ட் ஃப்ரேமோ இல்லை அங்கே இருக்க ரெக்டாங்கிள் ஃப்ரேமோ. ஓகேங்களா? ஃப்ரேமில் வந்து பர்ஃபெக்டாக வந்து செட் பண்ணிங்கன்னா இது மாதிரி அவுட்புட் வந்து கிடைக்கும். ஆனால் நெக்ஸ்ட் இங்கே வந்து குரூப் லேயரை வந்து சூஸ் பண்ணிவிட்டு எடிட் குரூப் வந்து போய்ட்டு அந்த ரெக்டாங்கிளில் சேம் அதே மாதிரி தான் பிக் ஆட் பண்ணிட்டு செட் பண்ணிங்கன்னா அந்த ரெக்டாங்கிளில் வந்து ரெண்டு ரெக்டாங்கிளோட எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடாது, அது வந்து ப்ராப்பராக பார்த்துங்க. நெக்ஸ்ட் வந்து ரெக்டாங்கிளில் ஃபேஸ் வந்து இது மாதிரி கிளியராக தரணும். ஓகேங்களா? அதுக்கேற்ற மாதிரி செட் பண்ணிங்கன்னா போதும், உங்களுக்கான அவுட்புட் வந்து இது மாதிரி வந்து கிடச்சிரும். நான் எல்லாத்துக்குமே எஃபெக்ட்லாம் வந்து ஆட் பண்ணிருப்பேன். நெக்ஸ்ட்டு இந்த பேக்கில் ஆட் பண்ணுற இமேஜும் மேலே இந்த பிக்கில் ஆட் பண்ணுற இமேஜும் சேம் இமேஜ் ஆட் பண்ணுங்கள். அவுட்புட் ரொம்பவே நல்லா உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து எடிட் வந்து ஃபுல்லாக வந்து செக் பண்ணிங்க. ஒன்ஸ் வந்து ப்ளே பண்ணி எல்லாம் பர்ஃபெக்டாக இருந்துச்சுன்னா ஒன் ஸ்டெப் பேக் வந்துட்டு மேலே பாருங்கள் ரைட் டாப் வேறக்கான பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு வீடியோ ஆப்ஷன் செலக்டாக செக் பண்ணிவிட்டு எக்ஸ்போர்ட் பண்ண கிளிக் பண்ணி எடிட் வந்து உங்கள் கேலரியில் வந்து சேவ் வந்து பண்ணிக்கங்க. எடிட்டிங் வந்து பிடிச்சிருந்தா மறக்காம லைக் வந்து போட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் வந்து பண்ணிங்க.